இத்தாலி நாட்டின் வடக்கில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் அருகில் பிரேஷியா மாகாணத்தில் கோர்த்தெனோ கோல்ஜி என்ற கிராமத்தில் 1883ஆம் ஆண்டு பெப்ரவரி மாதம் 16ஆம் தினத்தில் விவசாய குடும்பத்தில் யாக்கோபு மரியா ரோந்தோந்தி தம்பதியரின் 14 குழந்தைகளில் இரண்டாவதாக பிறக்கிறார். பிறந்த மறுதினமே திருமுழுக்கு பெற்று மரியா வரவேற்கிறோம் என்று பொருள் கொண்ட மரியா பென்வெனுத்தா என்ற பெயர் பெறுகிறார். பெற்றோரின் பாசம், மறைக்கல்வியில் ஆர்வம், திருவருட்சாதனங்களில் பற்று மரியாவை முழுமையான கிறிஸ்தவராக பரிணமிக்கச் செய்கிறது. பள்ளியில் படிப்பும் வீட்டில் உதவியும் ஆல்ப்ஸ் பள்ளத்தாக்குகளில் ஆடுகளை மேய்ப்பதும் அவரின் அன்றாட கடமைகள். அறிவு கூர்மையும் அயராத உழைப்பும் உற்சாக துடிப்பும் திடமான பொறுப்புணர்வும் கலந்த கலவையாக மரியா மிளிர்கிறார். அன்பு இளைஞர்களே, நாம் பெற்றோரிடம் பெற்றதும் குடும்பச் சூழலில் கற்றதும் இளம் பருவத்தில் கற்றுணர்ந்ததும் நமது நிகழ் மற்றும் எதிர்காலத்தை நிர்ணயிப்பவை என்பதை உணர்வோம். நமது பெற்றோர்களையும் நமது குடும்பத்தையும் நன்றியுணர்வோடு கொண்டாடுவோம்.